ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போயிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து எனி ஒன் ஆர் டூ இல்லை த்ரீ ஷோ கம்பல்சரி ஆல் board இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லைன்னா பாக்ஸ் இல்லைன்னா போர்டு நண்பா கம்பல்சரி நம்ம பாஸ் ஆகிட்டு இருக்குது. எல்லா ஷோலுமே கம்பல்சரி போர்டு இல்லை ஆல் போர்டு கம்பல்சரி பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. எனி ஒன் ஷோ டூ ஷோவில் தான் நண்பா ஆல் போர்டு மிஸ் ஆகுது. பாக்கி ஏபிஎஸ்சி பிசி பாக்ஸு பிசி எல்லாம் கம்பல்சரி பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நேற்று வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் டபுள்ஸு நல்ல ஒரு மாஸ் வெற்றி, ஆல் போர்டில் டபுள்ஸ் மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசி நல்ல மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. பாக்ஸும் நல்ல மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன், அதெல்லாம் நல்லா பாஸ் ஆகிருக்கு நண்பா. அதே மெத்தடில் தான் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்பது ஒன்று நாலு ஆறு நாலு ஒன்று நாலு ஆறு ஆறு ஜீரோ ஒன்று அஞ்சு நண்பா. இது வந்து ஒன்பது ஆறு, நீங்கள் வந்து நாலு ஆறுன்னு நான் சொல்லிட்டேன், ஒன்பது ஆறு நண்பா, ஒன்பது ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது ஆறு ஜீரோ நாலு ஒன்று ஆறு நாலு ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று ஒன்பது ஜீரோ எட்டு நாலு ஒன்று நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று ஆறு, பி போர்டு எட்டு ஜீரோ, சி போர்டு அஞ்சு ஒன்பது நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு ஒரு மணி டி இருக்குது, நம்மளுக்கு மிஸ் ஆகிருந்துச்சு. ஆனால் பாக்ஸும் ஏபிஎஸ்சி பிசியும் பாஸ் ஆகிருக்கு நண்பா. நீங்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருப்போம். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. அதே மெத்தடில் தான் போட்டுகிட்டு இருக்கேன். நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணுங்கிற நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இருந்தாலுமே ஒரு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு மெத்தடாக மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. நம்ம ஸ்ட்ராங்காக வரப்போ ஃபுல்லாக ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். கேரளா லாட்டரி நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒன்பது ரிசல்ட்டுக்கு நம்ம எட்டு ஒன்று வச்சுருந்தோம். ஆனால் நம்மளுக்கு டபுள் போர்டு பாஸ் ஆகிருக்கு நண்பா. நேற்று கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கும் ஆல் போர்டும் பாஸு, ஏபிஎஸ்சி பிசிலையும் பார்த்தாலும் நம்மளுக்கு பாஸ் நண்பா. ரெண்டு போர்டுமே பாஸு. எட்டு எட்டு ஒன்பது நம்ம எட்டு ஒன்பது கொடுத்துருந்தோம். அதுமாதிரி double board pass, all board double board pass நண்பா. பிசியும் பாஸு, ஏசியும் பாஸ் நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதே மெத்தடில் தான் நண்பா நான் எடுத்திருக்கிறேன். ஆல் போர்டு பாருங்கள், கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு அஞ்சு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க அஞ்சு எட்டு ஜீரோ மூணு ஜீரோ எட் எட்டு ஜீரோ ஒன்று மூணு ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று அஞ்சு மூணு ஆறு அஞ்சு எட்டு ஆறு ஜீரோ மூணு ஆறு அஞ்சு ஒன்று எட்டு மூணு அஞ்சு எட்டு ஒன்று மூணு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு ஆறு அஞ்சு, பி போர்டு சி ஜீரோ மூணு, சி போர்டு மூணு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு மூணு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு எட்டு எட்டு நாலு மூணு நாலு ஒன்று எட்டு ஒன்று மூணு ஆறு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நாலு ஒன்று மூணு நாலு ஆறு எட்டு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஒன்று ஜீரோ மூணு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நண்பா இருக்குது. கணிப்பு இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது, பி போர்டுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு நாலு ஒன்பது, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு நாலு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்கான நண்பா எடுத்திருக்கேன். கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஒன்று ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்கான நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பொறுத்த அளவுக்கு ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்பது ஜீரோ ஆறு நாலு ஜீரோ ஏழு நாலு ஆறு ஜீரோ ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்கான நண்பா இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த இடத்துல அஞ்சு வந்தாலும் ப்ளே பண்ணிக்கங்க, ஜீரோ வந்தாலும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு ஜீரோ அஞ்சு, பி போர்டு ரெண்டு ஆறு, சி போர்டு ஏழு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்கான நண்பா இருக்குது. உங்க கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வச்சு எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. உங்க கணிப்பு இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நண்பா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா.